வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய dear பார்க்க போகிறோம். Dear வந்து நமக்கு இன்றைக்கி ஆறு மணி ரிசல்ட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நமக்கு எட்டு மணி ரிசல்ட் பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேற்று நைட் எட்டு மணிக்கு கொடுத்ததில் வந்து ஒன்றாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் ஒரு சூப்பரான மெத்தேடு நம்ம நேற்று கொடுத்தது. யாராவது வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருந்தோம். இதில் வந்து என்ன அடிச்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி நாலு எட்நூற்றி ஐம்பத்தி மூணு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன் அறுபத்தி ஏழு எட்நூற்றி பத்தொம்போது. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்க நம்பரு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது இதை மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கங்க. சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பருக்கு, அதாவது ஒன்றாம் நம்பருக்கும் ஒன்பதாம் நம்பருக்கும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். ஏன்னா அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி அடிச்சிருந்தாங்களோ இரநூத்தி எழுபத்தி அஞ்சு, அதுக்கு நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக ஒரு ஒன்பது நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். ஏன்னா இந்த ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது அதிகபட்சமாக இருக்குன்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு வந்துருந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வைக்கலாம், கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும். உங்கள் கணக்கில் எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் தர்றோம். சரிங்களா? இதில் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டியரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வச்ச நம்பருக்குள்ளே வைக்கிறதா ரொம்ப பெஸ்ட். மேலே பாருங்கள், எட்டாம் நம்பர் திரும்ப வச்சுக்காங்களா, அதே மாதிரி கீழே எட்டாம் நம்பர் வச்சிட்டாங்களா. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது மறுபடியும் இந்த ட்ராவலில் வரும். நேற்று எப்படி ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி மறுபடியும் நமக்கு என்ன பண்ணுறோன்னா மறுபடியும் நமக்கு இதே கணக்கு தான். உங்களுக்கு ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பரை விட ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுறோம், எட்டுக்கு ஆறுங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பருக்கு தான் ஆறாம் நம்பர் வரணும். உங்களுக்கு இது கணக்கில் வருதான்னு பாருங்கள். எட்டுக்கு ஆறு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள், இருந்தால் எடுத்துங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து இப்போ வந்து நமக்கு எட்டுக்கு ஆறு அப்படிங்கிற நம்பர் வந்துருச்சா, எட்டுக்கு ஆறு மட்டும்தான் வருமா அப்படின்னா கிடையாது. எட்டாம் நம்பருக்கு இன்னும் ஒரு சில நம்பர்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர் வரும். எட்டுக்கு அஞ்சுங்கிற நம்பர், எட்டுக்கு ஆறு, எட்டுக்கு அஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஏ போர்டில் தான் மேட்ச் ஆகுது ஆறு மணி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி எதுவும் நீங்கள் கணக்கு வச்சுருக்கீங்கன்னா கூட எடுத்துங்க. அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு பெரிய நம்பர் இல்லையா, இந்த பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர் தான் வரும். ஏன்னா இதை விட பெரிய நம்பர் என்ன ஒன்பது நம்பர், ஒன்பது நம்பர் இல்லை. அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்பது நம்பர் இங்கே இருக்குது. அப்போ நமக்கு என்ன பண்ணுவோம், இதுக்கு இதுக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் இதை விட சின்ன நம்பர் தான் வரும். இதை விட பெரிய நம்பர் போகாது. ஒரே ஒரு நம்பர் ஒன்பது நம்பர் தான் இருக்குது. பட் ஒன்பது நம்பரை விட சின்ன நம்பர் இது இறங்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்ம ஆறு அஞ்சுங்கிற இந்த ரெண்டு நம்பரையும் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள்.
இருந்தால் கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா பி போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர். ஏன் நாலு நம்பர் வருதுன்னா ஒன்றுக்கு நாலு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அது மாதிரி ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பரும் இங்கே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது இல்லைங்க எனக்கு ஒன்றாம் நம்பருக்கு நாலு நம்பர் தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா கூட நீங்கள் எடுக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இப்போ ஒன்றாம் நம்பர் வருது, ஒன்றாம் நம்பருக்கு இன்னொரு நம்பர் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர், மூணாம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஆறு, அதாவது நம்ம என்ன கொடுக்குறோம் பாருங்கள், மேலே கொடுத்துருக்க நம்பர் பாருங்கள், ஆறு நாலுங்கிறது பெருசு, அஞ்சு மூணுங்கிறது சிறுசு. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் நம்ம அது மாதிரி கொடுக்குறோம். வருதான்றதையும் பாருங்கள், அறுபத்தி நாலு ஐம்பத்தி மூணு இந்த ரெண்டு நம்பருமே கொஞ்சம் மேட்சிங் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் சி போர்டு ரெண்டாம் நம்பர். ஏன்னா ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர்னால் ரெண்டாம் நம்பர் ஆடுறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் தெரியுது. உங்களுக்கு இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, அதை எதிர்பார்க்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இன்னொரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு அஞ்சு மூணு ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா? இந்த அஞ்சு மூணு ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அடுத்த நம்பர் வந்து ஒன்பதுக்கு ஒன்பது நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர் ஒன்பது வந்தால் மேக்ஸிமம் வரக்கூடிய ரெண்டு நம்பர் வரும். ஒன்று வந்து ஒன்பதுக்கு ஏழுன்னு வரலாம், இல்லை ஒன்பதுக்கு ரெண்டுன்னு வரலாம். அதே ரெண்டு நம்பர் இருந்தால் பேசிக்காக கொஞ்சம் கொண்டு வரோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஐநூற்றி முப்பத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எட்நூற்றி பத்தொம்போதுக்கு அது தவிர வேறு எந்த நம்பர் வராது. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் உங்களுக்கு பேசிக்கான நம்பர். சரிங்களா? அதனால தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா சி போ சி போர்டில் வந்து ஏழாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கா, அதே பேஸ்ட்டை தான் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதில் வந்து நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? அதில் அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சா மறுபடியும் ஆடக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் வந்து வச்சுருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. இருக்கான்னு பாருங்கள். எனக்கு அறுபத்தி நாலு இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா எப்படி பார்த்தாலும் வந்து ஒன்பதாம் நம்பரு ஒன்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்று ஒன்பது, அதாவது தொள்ளாயிரம் எட்நூற்றி பத்தொம்போது, இது பெரிய நம்பர். இதை விட சின்ன நம்பருக்கான ஆட்டங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி எட்டு மணி ஷோ, எட்டு மணி ஷோவுக்கு நமக்கு என்ன நம்பருங்க கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா எட்டு மணிக்கு நமக்கு இருபத்தி எட்டு ஐநூற்றி எழுபத்தி எட்டு. அதே மாதிரி நமக்கு எழுபத்தி ஏழு இரநூத்தி எழுபத்தி அஞ்சு. சரிங்களா? இதுதான் நமக்கு எட்டு மணி ஷோவுக்கு கிடச்சிது. இதுலேருந்து நமக்கு எட்டு மணிக்கு என்ன மாதிரி நம்பர்கள் பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். எனக்கு இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எட்டு மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா முதல் ப்ரையாரிட்டி ஜீரோ. எதுக்கு ஜீரோ கொடுக்குறேன்னா ரெண்டாம் நம்பருக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக ஜீரோ வர மாதிரி காமிக்குது. உங்களுக்கு ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ வருதான்றதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பருக்கு எனக்கு தெரிஞ்சு ஜீரோ வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே தான் ஆறாம் நம்பர் தான் இதுக்கும் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு எட்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வருதோ அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கும் ஆறாம் நம்பர் இங்கே கண்டிப்பாக வரும். வர வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது, அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலாம் நம்பர் அதே மேலே இருக்குல்லையே அதே மாதிரி தான் நாலாம் நம்பர் இங்கேயும் நமக்கு மேட்ச் ஆகுது. ஏ போர்டில் பி போர்டில் நாலாம் நம்பரு. அதே மாதிரி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் இல்லை, அதுக்கு பதிலாக அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா ஏழுக்கு அஞ்சு தான் ஸ்ட்ராங்காக வரும். ஏழுக்கு நாலு ஏழுக்கு அஞ்சு ரெண்டு நம்பருமே ஸ்ட்ராங்கு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு ஜீரோ வரலாம், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அது மாதிரி எதுவும் நம்பர் வச்சுருக்கீங்கன்னா கூட எடுத்துங்க. வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு பெனிஃபிட்டாக கிடைக்கக்கூடிய நம்பர் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி சி போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் தான் மறுபடியும் கிடைக்கிது. சி போர்டில் மறுபடியும் ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு அஞ்சுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அஞ்சாம் நம்பர் தான் ரெண்டாம் நம்பருக்கு அதிகமாக வரக்கூடிய நம்பர். அது மாதிரி ரெண்டாம் நம்பருக்கு அதாவது ஜீரோ நாற்பத்தி ரெண்டுன்னு வரலாம், இல்லை அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு கொஞ்சம் பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஆக மொத்தம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு ஜீரோ நாற்பத்தி ரெண்டுன்னு வரணும், இல்லை அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வரணும். எட்டாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிரும். சரிங்களா? அந்த மாதிரி வந்துருச்சுன்னா கூட எடுத்துங்க. எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இங்கே அடிக்கப்பட்ட நம்பர் எல்லாம் ரெண்டு ஏழு அஞ்சு தானே. அப்போ எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வந்து விழுகணும். அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அதுக்கும் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க. எனக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. தொடர்ந்து இது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எடுத்துங்க. அதே மாதிரி ஆல் போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஆறாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, அது எட்டாம் நம்பர், அதே மாதிரி ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஜீரோ விட எனக்கு ரெண்டாம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. இந்த ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் ஆடிடுவாங்கன்னா திரும்ப ரெண்டாம் நம்பர் ஏழாம் நம்பருக்கு ஆர்டர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி நமக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் மேலேயும் கொடுத்துருக்கோம், அதே மாதிரி தான் கீழேயும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். நாற்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி மேலே வந்து அறுபத்தி நாலு இருபத்தி மூணு கொடுக்குறோம். அவ்வளோதான். இதுக்குள்ளேயே வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி சேமான ஒரு மெத்தடை தான் ஃபாலோ பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கேயும் ரெண்டு ஆறு சிமிலராக வருது, மூணாம் நம்பர் வருது, இங்கே ரெண்டாம் நம்பர் வருது. அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள்.